சிக்கன் ஊறுகாய் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு சிக்கன் ஊறுகாய் போடுங்க அக்கா, என் பொண்ணு வந்து ஹாஸ்டலில் படிக்க போகிறா, அவளுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம எலும்பு இல்லாத சிக்கன் பொடி பொடியாக நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இஞ்சி பூண்டு நான் எடுத்திருக்கிறது வந்து 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூனுக்கு நல்லா இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டுக்கிடுங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க. போட்டு இதை நல்லா விரவி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இது கூட நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். பொரித்து எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் கூட இப்போ காஷ்மீர் மிளகாத்தூள் இருக்குது, அது காரம் அவ்வளோவா இருக்காது, நான் அது போட போகிறேன் ஒரு ஸ்பூனு. இது வந்து சின்ன ஸ்பூனுனால 2 மட்டும் போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் மணி நேரமோ 10 நிமிஷமோ ஊற வச்சுருங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்தாலே எல்லாமே நல்லா இருக்கும். இது ஊற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம எண்ணெய்லாம் இந்த கடாயில் வச்சுருக்கேன்னா ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 3 துண்டு பட்டை, 3 ஏலக்காய். இதை வந்து நட்சத்திர பூ வந்து இதில் உடச்சி 2 வச்சுருக்கோம். இது எல்லாமே வறுத்துடலாம். இதில் ஒரு சத்தம் கேட்டுன்னா எக்ஸஸ் ஃபேன் போட்டிருந்தேன், அதனால் சத்தம் கேட்டிருக்கோம். இதை நம்ம இப்போ எல்லாமே வறுக்கலாம். இந்த கடுகு வந்து பொரியிற மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். சிம்மில் வச்சே வறுக்கணும். சகப்பாக வறுந்துருச்சு, கடுகும் பொரியுது. இந்த தனியா, பட்டை, ஏலக்காய் எல்லாமே நல்ல ஒரு வாசனை வருது. நம்ம இப்படியே வறுத்து நம்ம பொடிச்சோன்னா மிக்ஸி பெருசாக இருக்குது. என்னடா செய்யலான்னு ஒரு யோசனை வந்துச்சு. ஏலக்காய் நினச்சதை இதே நீங்கள் நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், ரீஃபண்ட் ஆயிலையும் செய்யலாம். இந்த எண்ணெய் காஞ்சோன்னா சிக்கனை இதிலே வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சி தானே ஒரு சின்ன பீஸ் போட்டு பார்த்தேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை பொரிக்க போடலாம். ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கிளறி கிளறி விடலாம். நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கணும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அதே மாதிரி இருந்தால் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். பாருங்க, போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. ஆனாலும் அந்த சிக்கனில் உள்ள தண்ணி இருக்குது.
அப்புறம் நான் ஒரு ஸ்பூன் இந்த மிளகாத்தூள், என்ன மிளகா, காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சாரி ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போடுறேன். நல்லா கார சாரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நல்லா எண்ணெயிலே அது பொரிச்சிடலாம். பார்த்தீங்களா எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த சீக்ரெட்டு பொடி, இது பேர் தான் சீக்ரெட்டு பொடி. இந்த பொடியை பொடிச்சு வறுத்தோம்ல அந்த பொடி, அதை போட்டுடலாம். இந்த பொடி தான் ரொம்ப வாசனையாக நமக்கு நல்லா தூக்கி கொடுக்கும் பாருங்கள். இப்போ தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஊறுகாய். இப்போ இந்த மசாலாக்கெலாம் உப்பு போடணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. இப்போ சூப்பரான சிக்கன் ஊறுகாய் ரெடி ஆச்சுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சுட்டா நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு நம்ம இதை கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான சிக்கன் ஊறுகாய் ரெடி.